உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே எது எதுக்கோ பயந்து அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கோம், அப்படிதானேங்க? ஏதோ ஒண்ணுக்காக நீங்க அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கீங்க. தேவன் சொல்றாங்க, நான் இளைப்பாறுதல் தருவேன். கடனுக்கோ அல்லது உங்களுடைய வேலைக்காகவோ, இல்லைன்னா உங்க வியாபாரத்துக்காகவோ, இல்லை உங்க வியாதிக்காகவோ, ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ நீங்க அலைஞ்சு ஓடிட்டு இருக்கீங்க. ஆனா கரெக்டான அட்ரஸ் உங்களுக்கு தெரியல. தேவன் சொல்றாங்க, என் சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும், நான் இளைப்பாறுதல் தருவேன். அலைஞ்சு திரிஞ்சிட்டீங்க, ஆனா அது எதுவுமே நீங்க நினைச்சது கிடைக்கல. கரெக்டாங்க? போனீங்க, சுத்துனீங்க, வந்துட்டீங்க. ஆனா நீங்க நினைச்சது கிடைக்கல. இன்னைக்கு தேவனுடைய சமூகம் உங்க முன்னாடி போகும். கரெக்டான இடத்துல தேவன் உங்களை கொண்டு விடுவாரு. தைரியமா இருங்க, ஓகேங்களா? இனிமே என்ன பண்றது? அவர் சமூகம் முன்னாடி போய் உங்களுக்கு கரெக்டான பாதையை காட்டும், ஓகேங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எதற்காக அலைஞ்சு திரியிறீங்களோ அது கரெக்டா கிடைச்சிடும். ஏன்னா தேவன் இன்னைக்கு முன்னாடி போவார். உங்களுக்கு உங்க முன்னாடியும் உங்க குடும்பத்து முன்னாடியும் தேவன் போய் அந்த இடத்த காட்டுவார். நீங்க ஏதோ ஒண்ணு காரணத்துக்காக தானே சுத்துறீங்க, அந்த தேவன் கரெக்டான இடத்த காட்டுவார், ஓகேங்களா? உங்களையும் உங்க குடும்பத்தையும் அவர் முன் நின்று நடத்துவார். தேவன் முன்னாடி போனா நம்ம பின்னாடி போவோம், ஈஸி, ஓகேங்களாங்க? ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க நினைச்சது நடந்துடும், இளைப்பாறுதல் கிடைக்கும், ஓகேங்களா? நிம்மதி கிடைக்கும். யாக்கோபு ஜாலியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க தாத்தா ஒரு பணக்காரரு, அவங்க அப்பா ஈசாக்கு ஒரு பணக்காரருங்க. நல்ல கூடாரம், நல்லா சூப்பரா ஜாலியா உட்காந்து நல்லா சிவப்பான பயிற்றங்கூழெல்லாம் போட்டு போட்டு குடிச்சிட்டு ஜாலியா இருந்தான். அப்படி இருக்கிற ஒரு பிள்ளை திடீர்னு அவங்க அண்ணன் கொலை பண்ணுவேன், இவன் தான் அவங்க அண்ணனை ஏமாத்தினா, வேற வழி இல்லை. அப்ப என்ன ஆச்சு, ஓட ஆரம்பிச்சான். அங்க ஓடும்போது அவங்க மாமா வீட்டுக்கு ஓடினான். அவங்க மாமாவுடைய பசங்களை கட்டிக்கிட்டான். அவங்க மாமா இருக்காரு, அவர் இவனை ஏமாத்த ஆரம்பிச்சார். ஒரு சந்தோஷமே இல்லை. இங்க ஏசியில வாழ்ந்த பிள்ளை அங்க போய் வனாந்திரத்துல ஆடு மாடு மேய்ச்சான். எப்படி இருந்திருக்கும்? இங்க கூடாரத்துல ஜாலியா இருந்து நினைச்சா சிவப்பான பயிற்றும் கூழ் போட்டு குடிச்ச பிள்ளை அங்க போய் எங்க அப்படியே வெயில்லையும் பனியிலையும் ஆடு மாடு மேய்க்க வேண்டியதா போச்சு. நினைச்சு அவன் அலைஞ்சு திரிஞ்சதை சுத்திட்டு தான் இருந்தான். அவனுக்கு ஒரு சந்தோஷமே கிடைக்கல. அப்போ தேவன் என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் வந்து பார்வோனுடைய வண்டியை வர வீட்டு வாசலாண்ட பார்வோனுடைய வண்டி வருது. அப்பதான் அவனுக்கு தெரியுது தன்னை தொலைஞ்சு போன பையன் உயிரோடு இருக்கான் அப்படின்னு அவனுக்கு தோணுது. ஆனாலும் ஒரு பயம், நம்ம அங்க போ சொல்றாரே தேவன், என்ன பண்றது, எதுக்கும் நம்ம தேவனுக்கு பலியிட்டு கேட்டுடலாம்னு சொல்லிட்டு பெயெர்செபாக்கு போறான், பலியிடுறான். அங்க பலியிடும் போது நைட்டு, நீங்க ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் படிச்சு பாருங்களேன், அன்னைக்கு நைட்டே தேவன் பேசுற கூப்பிடுறாரு, யாக்கோபே யாக்கோபேன்னு கூப்பிடுறாரு. இதோ அடியேன் அப்படின்னு நம்ம யாக்கோபு சொல்றாங்க. நீங்க வந்து ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பாருங்களேன். நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. தேவன் அப்படிதான் வழிகாட்டுவார். எத்தனை பேர் பர்மிஷன் வேணும், தேவன் இங்க போக அலோ பண்றாரா, இதை போய் நான் செய்யலாமா? எத்தனை பேர் நிக்கிறீங்க தேவ சமூகத்துல? அவரு உங்களை சொல்றாரு செய்யுங்கன்றார், பயப்படாதீங்க நான் வருவேன். யாக்கோப எகிப்து நாட்டுக்கு அனுப்புறாரு. இங்க ஜாலியா உட்கார்ந்து சாப்பிட்டான். எப்படி அவங்க அம்மாவுடைய முந்தானியை புடிச்சிட்டு கூடாரத்துல ஜாலியா இருந்தானோ, நினைக்கும் போதெல்லாம் கூழ் போட்டு ஜாலியா குடிச்சிட்டு இருந்தானோ, அதே மாதிரி அந்த யாக்கோபுக்கு ஆண்டவர் ஒரு இளைப்பாறுதல் கொடுத்தாரு. அரசனுடைய அவனுக்குன்னு ஒரு தனி ஊரே கொடுத்துட்டாரு அந்த அரசன். நல்ல சூப்பரான இடத்துல, தான் பையன் தான் பிரைம் மினிஸ்டர். அப்ப அந்த வீடு அந்த இருக்கிற இடம்லாம் எவ்வளவு சொகுசு கிடைச்சிருக்கோம்ல யாக்கோபுக்கு. ஆண்டவர் அதை மாதிரி சூப்பரான இடத்த ரெடி பண்ணி யாக்கோபுக்கு கொடுத்தார். நீங்க அலைஞ்சு திரிஞ்சதெல்லாம் போதும், ஏதோ ஏதோ ஒண்ணுக்கு எதுக்கோ நீங்க பயப்படுறீங்கள, அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்துட்டீங்களே, தேவன் உங்களை நல்லா வச்சுப்பாரு. அவர் உங்களை மோசமா வச்சுக்க மாட்டார். ஐயோ எப்படி இருக்க போது தெரியலையே, நான் இப்படிலாம் நான் நல்லா இருக்கணுக்காக தான் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்தேன், ஆனா இனிமே வாழ்க்கை நல்லா இருக்குமா? ரொம்ப நல்லா இருக்கும். தேவன் உங்க முன்னாடி போவாரு. அவர் கரெக்டான அட்ரஸை லொக்கேஷனை உங்களை கரெக்டா கொண்டு விட்டுருவாரு. அங்க சந்தோஷமா இருப்பீங்க. முன்னாடி இருந்ததை விட அதிகமான சந்தோஷத்தை தேவன் கொடுப்பார். ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. எதுக்கோ பயந்து அலைஞ்சு திரிஞ்சு ஒண்ணுமே கிடைக்காம சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நீங்க உங்க பிள்ளைங்க முன்னாடி போய் பாதையை காட்ட போறீங்க. இளைப்பாறுதல் கிடைக்கும். உங்க பிள்ளைங்களை இதை விட முன்னாடி இருந்த நிலைமையை விட நல்லா வச்சுப்பீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக.
சாமி உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி அப்பா. இப்போ மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா அந்த பேர் கிறுக்கப்பட்டிருந்தா எங்களை நீங்க நரகத்துக்கு நீங்களே பிடிச்சி தள்ளிடுவீங்க. தயவு செய்து அங்கெல்லாம் தள்ளிடாதீங்கப்பா. இங்கேயே உங்ககிட்ட எங்களை ஒப்பு கொடுக்குறோம். நல்லா கழுவுங்கப்பா. பாவத்தெல்லாம் இல்லாம, பாவம் இல்லாம எங்களை கழுவுங்க. கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. ப்ளீஸ் பா. பரலோகத்துக்குள்ள வரதான் ஆசைப்படுறோம். பா. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்கல்ல, அதுக்காக தான் இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல இருக்கிற உங்களை பார்க்க வருவோம். பா. அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு மிஸ் ஆயிடக்கூடாது. பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்களாமேப்பா. பா, மூன்றாவது தடவை இந்த உங்களுக்கு சொந்தமான இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் அரசாட்சி பண்ணுவீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம்பா. எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஏசு முழிச்சவன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.